Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். பேட்டை பரார் அப்படின்ற ஃபேமஸான டைலாக் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெகு நாட்களுக்கு பிறகு ரஜினி ரசிகர்களுக்காக ரஜினியே ரசிக்கும்படி ரஜினியால் கொண்டாடப்பட்ட இருக்கப்பட்ட ஒரு படம் தான் பேட்டை. அந்த படத்தினோட டைட்டிலே மக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா, பேட்டை மதுரையில் ஒரு ஸ்லாங்கில் வரக்கூடிய ஒரு டைட்டில் அது. முதல் முதலாக ரஜினி வந்து ஏற்றிடாத ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருந்தார். ரஜினி வந்து ஒரு வில்லனை கொத கொல்ற கதாபாத்திரம் தான் ஒரு காமன் கதாபாத்திரம். ஆனால் வந்து ஒரு கரத்தை தெரிஞ்ச ஒரு கரத்தை மாஸ்டர் ரஜினியை ஒரு புரிய பரிமாணத்தில் காட்டியிருப்பாங்க. இரக்கமில்லாத ரஜினி இருந்தால் எப்படி இருப்பார்? அந்த வயதான காலத்தில் ரஜினி ரஜினி த்ரிஷாவை கல்யாணம் பண்ணி த்ரிஷாவை இழந்து ஒரு குழந்தையை இழந்த பிறகு அந்த ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டின அப்போது ஒரு சின்னமாக ஒரு காதல், ஒரு ஒரு மெல்லிதான ஒரு காதல் உணர்வு வரும் அப்படின்றத சிம்ரன்ட்டோட அட்டாச் பண்ணி காமிச்சிருப்பாங்க. இதையெல்லாம் ரஜினிக்கு வந்து அன்னைக்கு இருந்த ரசிகர்களும் இப்போ இருக்கிற ரசிகர்களும் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா அது ரஜினி வந்து இளமை தோட்டத்துலையும் காட்டியிருப்பாங்க, வயதான தோட்டத்துலையும் காட்டியிருப்பாங்க. கார்த்திக் சுப்புராஜ் ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, நான் வந்து சின்ன வயசில் பார்த்த ரஜினி எவ்வளோ ஸ்டைலிஷாக இருந்தாரோ அதே ரஜினியை நான் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன், அதுதான் அந்த படத்தினுடைய பிரதிபலிப்பு அப்படின்னு சொன்னார். விஜய் சேதுபதி முதல் முதலாக வில்லனா ரஜினிக்கு நடித்து அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாச்சு. உடனடியாக அடுத்த படமே கார்த்திக் சுப்புராஜ் தான் ரஜினி கொடுப்பாரு அப்படின்னு நினச்சோம். ஏன்னா அந்தளவு மக்கள் மனதில் மிகப்பெரிய ஹிட்டான படம் தான் பேட்டை. பாடல்கள்லேருந்து திரிஷா ஜோடி நடித்ததுலேருந்து சசிகுமார் இணைச்சி இணைந்து நடித்ததுலேருந்து எல்லாத்தோட மிகப்பெரிய அந்த படத்தினுடைய பலம் வந்து அனிருத்தோட மியூசிக். செம்ம பாட்டு, எல்லா பாட்டுமே எடுக்கப்பட்ட சுச்சுவேஷன் டார்ஜிலிங்கில் எடுத்திருப்பாங்க, அதுவும் செம்மையாக இருக்கும். படம் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், ஒளிப்பதிவுலேருந்து எல்லாமே. இந்த டீம் மறுபடியும் வந்து ரஜினியோட இணையாதா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்க வேலையில் அதற்கான விடை இப்பொழுது இணையதளத்தில் தெரிஞ்சிருக்கு. என்னென்னா, ரஜினி இப்போ வேட்டை படத்தை வேட்டையன் படத்தை முடிச்சிட்டாரு, அவர் இமயமலைக்கு போயிட்டார். இப்போ ரெண்டு மூணு கல்யாணங்கள்லாம் அட்டன் பண்ணி ரெஸ்ட்டில் இருக்கார். வேட்டையன் படத்தினோட டப்பிங் வேலை இப்போ போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகுது. வேட்டையன் படம் ரிலீஸ் ஆன பிறகு ஒன் செவன்ட்டி ஒன் சொல்கிற கூலி படம், அந்த கூலி படம் வந்து ஷூட்டிங் வந்து எனக்கு தெரிஞ்சு அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆகிடும். அது வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக போய் முடியும். அது முடிஞ்சோடனே ஒன் செவன்ட்டி டூ ரஜினியோட படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுகிறப்ப எல்லாருமே வந்து நம்ம ஜெயிலர் படம் பண்ண நெல்சன் தான் இயக்க போகிறாரு, தந்தைக்கும் மகனுக்கான உணர்வு உணர்வை தான் வந்து நெல்சன் வந்து ஜெயிலரில் சொன்னார். இப்போ வந்து தாத்தாவுக்கும் பேரனுக்கான ஒரு உணர்வை சொல்ல போகிறாரு, அதையும் சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்க போகுது அப்படின்றதுலாம் நிறைய ரூமர்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆந்தட்டிக்காக எதுவும் வரல. அது நெல்சன் கேட்டது, அது ரஜினி சார் கையில் தான் இருக்குது அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு. ஆனால் பட் வந்து இது நடக்குமா நடக்காதான்னு தெரில. ஆனால் ஜெயிலரில் வந்து ரஜினியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வயதான கதாபாத்திரத்தினுடைய பரிமாணமாக தான் அதில் இருப்பார். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவர் வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட இருபத்தைந்து வயது முப்பது வயதுக்குண்டான ஒரு மகனுடைய தந்தையாக, ஒரு பேரனுக்கு தாத்தாவாக அதில் தன்னுடைய பரிமாணத்தை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார். ரஜினியோட இளமை துள்ளலான அந்த வேஷம், இளமை துள்ளலான ரஜினியோட அந்த சுறுசுறுப்பு, இளமை துள்ளலான ரஜினியோட அந்த கேமியோ ரோல்னு சொல்லுவாங்களே, அது அப்படியே எப்படி சொல்கிறதுனா மக்களை ஈர்ப்புக்கு தன்ற மாதிரி ஒரு ரோல் அதில் இருந்துச்சா கேட்டால் அது கிடையாது. அது ஒரு சீரியஸான படம். ஜெயிலர் வந்து ஒரு சீரியஸான படம். தன் மகனை கடத்தி இருக்கவனு கொல்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைச்சிருப்பார். பேன் இண்டியா மூவியாக உள்ளே கொண்டு வந்தார். இப்போ கூலியும் பார்த்தீங்கன்னா பல பேர் உள்ளே வராங்க. அப்போ மறுபடியும் நான் என்ன சொல்ல வரேன்னா, மறுபடியும் ரஜினி ரசிகர்களுக்காக ரஜினிக்காக ரஜினியே ரசிக்கும்படி ஒரு படத்தை ஒருத்தர் எடுப்பார் அப்படின்னா அது கார்த்திக் சுப்புராஜ் தான் மிகப்பெரிய ஒரு சாய்ஸ். அதை ஏற்கனவே அவர் பேட்டை படத்தில் நிரூபணம் பண்ணிட்டார், உங்களுக்கு தெரியும். அப்போ ஜெயிலர் படம் மாதிரி அடுத்து ஜெயிலர் டூ படம் வந்து ரஜினி எடுப்பாரா அப்படின்றது ஒரு டவுட்டு. ரெண்டாவது வந்து ஹெச் வினோத் படத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்னு ஒரு ரூமர் வந்துச்சு. அதுவும் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. ஏன்னா விஜய் சார் படத்தை அவர் இயக்க போகிறதா ஒன்று போகுது. ரெண்டாவது ஹெச் வினோத் வந்து ரஜினியோட ஸ்டைலிஷ்க்கு ஏற்ற மாதிரி கதையை அமைச்ச கதையை அவரால் அமைக்க முடியுமா அப்படின்றது ஒரு டவுட் இருக்குது. ஏன் அப்படின்னா இதுவரையும் ஹெச் வினோத் எடுத்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ சமுதாயத்தில் ஒரு சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனைகளை இப்போ வெளியே சொல்கிற விதமாக தான் அவருடைய படங்கள் இருக்கும். நீங்கள் எந்த படம் எடுத்துக்கிட்டாலும் போதை கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட ஒரு படம் வலிமையில் எடுத்திருப்பார். முதல் முதல்ல எடுத்த படம்ல வந்து எம்எல்எம்ல வந்து எப்படி எப்படி நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்ற ஒரு கண்டென்ட் உள்ளே கொண்டு வந்திருப்பார். அதிகாரம் அதிக தீரன் அதிகாரம் ஒன்றுலையும் அப்படி தான், வடநாட்டு கொள்ளையர்லாம் எப்படி தமிழ்நாட்டில் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்கன்னு ஏதோ ஒரு ஒரு மாறல் அந்த படத்தில் இருக்கும். அப்போது ரஜினிக்கு எந்த அளவு அது ஆப்டாக இருக்கும் அப்படின்றது ஒரு டவுட்டு. இப்போ நெல்சன் ஆல்ரெடி ரஜினியை வந்து ஒரு வயதான தோற்றத்தில் ஜெயிலர் படத்தில் காமிச்சிட்டாரு. ரஜினியோட இளமை தோற்றம் அதில் ஜெயிலர் வர ரெண்டு மூணு சீன் மட்டும் தான் இருந்துச்சு. அப்போ ரஜினி ரசிகர்களாக ரசிக்கப்படுற மாதிரி ஒரு படத்தை கொடுக்கணும்னு சொல்லி ரஜினி கண்டிப்பாக நினைப்பார். ஏன்னா ரஜினிக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, ரஜினிக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்குது. நீங்கள் பேட்டை படத்துலேயே கூட பார்த்தீங்கன்னா அந்த ஷூட் பண்ணுற சீன் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து கேட்டை சாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடப்பாக இருப்பார், ஒரு நட அப்படி நடந்து அப்படி கையை அப்படி வைப்பா இருப்பாங்க. அதுதான் ரஜினி ஸ்டைல். அப்போ தேட்டரே செம்ம அலறும். ஏன் அப்படின்னா அதான் ரஜினியோட ஒரிஜினாலிட்டி, அதான் ரஜினி ஸ்டைல், அதான் ரஜினி எல்லாரும் விரும்புவாங்க. எல்லா தரப்பு மக்களும் எந்த இடத்துல கவரப்படுறாங்கன்னா அந்த மாதிரி ஸ்டைலிஷாக நடக்கிறப்ப, டைலாக் டெலிவரி பண்ணுறப்ப, அவர் நடக்கிற பா சீனாகட்டும், அவர் உட்கார்ற சீனாகட்டும், ஸ்டைலிஷாக திரும்புகிற சீனாகட்டும், இதெல்லாம் எல்லா தரப்பு மக்களும் வயது வித்தியாசம் பார்க்காம ரசிப்பாங்க. அப்படி எல்லா தரப்பு மக்களும் வயது விஷயம் பார்க்காம ரசித்த ஒரு படம் தான் பேட்டை. அதே மாதிரி தன்னுடைய ரசிகர்களுக்கு இன்னொரு படம் கொடுக்கணும்னு ரஜினி முடிவு செய்ததாக ஒரு தகவல் இன்னைக்கு இணையதளத்தில் பரவலாக பரவிட்டுருக்கு. அப்போ ஒன் செவன்ட்டி ஒன் வேட்டையனுடைய ஒன் செவன்ட்டி முடிச்சிட்ட பிறகு ஒன் செவன்ட்டி ஒன் கூலி படம் முடிகிறாரு. கூலி முடித்தவொன்னே ஒன் செவன்ட்டி டூ படத்தை வந்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்க போகிறதா ஒரு ரூமர் வந்திருக்கு. கார்த்திக் சுப்புராஜ் வந்து கதை சொல்லியிருக்கார் ரஜினிக்கு. அந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ரஜினியை வந்து மிக இளமையாக காட்டுற வேலைகளை நோக்கி நகர்வாங்க. அதில் ரெண்டும் இப்போ வந்து இப்போ கோட் படத்தில் கூட விஜய் வந்து இளமையாக தா காட்டுற மாதிரி ஏ ஏ ஒன் தொழில்நுட்பத்தில் அமெரிக்காவில் போய் பண்ணிட்டு இருக்காங்க. டபுள் ஆக்ஷனில் ரொம்ப சின்ன பையன் மாதிரி விஜயை காட்டுற வேலைகள் பண்ணுற மாதிரி. ஸோ மேபி அந்த தொழில்நுட்பத்தை கூட அதில் யூஸ் பண்ணலான்னு கூட ஒரு ரூமர் சொல்கிறாங்க. அது எந்தளவு உண்மைன்னு தெரியல. ஏன்னா ரஜினி ஸ்க்ரீனுக்கு வந்தாவே விசில் பறக்கும். இன்னும் அவர் வந்து இளமையான தோட்டத்தில் வந்தார்னா இன்னும் சொல்லவே வேணாம். அப்போ ரஜினியை வந்து எப்படி பேட்டை படத்தில் இளமையான தோட்டத்தில் காமிச்சு அப்படியே வயதான தோட்டத்தில் போன இரண்டுத்தையும் எப்படி கார்த்திக் சுப்புராஜ் ரசிக்க வச்சு மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்றாரோ, ரஜினி ரசிகர்கள்லாம் அந்த படத்தை எப்படி கொண்டாடினாங்களோ, எனக்கு தெரிஞ்சு ரஜினியோட கடந்த பத்து பத்து ப கடந்து வந்த பத்து படங்களை எடுத்தீங்கன்னா பேட்டை படத்தில் ஹிட்டான மாதிரி சாங் எதுவுமே இல்லை. அட்ராஜ சாமன் ஒரு சாங் வரும், சும்மா அப்படியே அலறும் தேட்டர். அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அது ஒரு டப்பாங்குத்தும் இல்லாமல், ஒரு கிளாசிக்கும் இல்லாமல், கர்நாடிக்கும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மியூசிக்கில் வரும். அதுக்கப்புறம் தர்பார்லாம் தான் தாண்டா தர்பார் அப்படின்றலாம் பாடுற அதெல்லாம் வேறு இது. ஆனால் இது வந்து அப்படியே தேட்டரே அலறும் அந்த மாதிரி இருக்கும் அந்த சாங்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பெப் சாங்கை வந்து இதில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான சுச்சுவேஷனை உருவாக்குவாங்க. அதற்கான கதையம்சத்தை கார்த்திக் ராஜா சொல்லி அது ரஜினிக்கு பிடித்து போன மாதிரி இருந்ததால் இப்போ வேட்டையன் படத்தில் வந்து அதுவும் வந்து ஒரு ஒரு வயதான க கெட்டப்பை நோக்கி தான் அவர் நகர மாதிரி தான் அந்த கதையம்சம் இருக்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. கூலி படமும் அப்படி தான் இருக்குது. அப்போ ரஜினி ரசிகர்களாக ரஜினிக்காக ஒரு படம் பண்ணணும், பேட்டை மாதிரி ஒரு படம் வேணும்னு சொல்லி ரஜினி ரஜி நினச்சதுனால கார்த்திக் சுப்புராஜை கூப்பிட்டு அவர் ஏற்கனவே இந்த கதை சொல்லியிருந்தார். ஆனால் அந்த கதையை வந்து அப்புறம் ரஜினியால் பண்ண முடியல. அதற்கப்புறம் விஜய்க்காக ஒரு கதை கார்த்திக் சுப்புராஜ் சொல்லி கார்த்திக்கும் விஜய் சுப்புராஜும் விஜயும் இணையிற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருந்துச்சு. அந்த கார்த்திக்கும் விஜயும் இணையிற அந்த படம் தான் இடையில வந்து விஜய் சார் வந்து ஹெச் வினோத்தை வச்சு லாஸ்ட் படம் பண்ணுறதான ஒரு ரூமர் கிளம்புனால இப்போ கார்த்திக் சுப்புராஜ் விஜய்க்கு சொன்ன அதே கதையை ரஜினிக்கு சொல்லியிருக்கிறார். அந்த கதை மிகவும் ரஜினிக்கு பிடித்து போய் விஜய்க்கு சொன்ன கதையிலே ரஜினி நடிக்கிறார் அப்படின்ற ஒரு ரூமர் பரவிட்டு இருக்குது. எந்த அளவு உண்மைன்னு தெரில. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது, ரஜினியோட நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிறார். பேட்டை மாதிரி இன்னொரு பெரிய பேட்டை பார்க்கறதுக்கு மக்கள் தயாராகுங்கள். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.